நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்துள்ள காரத்தொழுவில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளியின் பின்புறம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பழைய ஆயக்கட்டு ராஜா வாய்க்கால் பகுதியில் புதர்களில் தீப்பிடித்து எரிந்தது. காற்றில் தீ பரவியதால் அருகில் உள்ள தென்னை மரங்களில் தீ பரவ தொடங்கியது. இதனை பார்த்த உள்ளூர் இளைஞர்கள் சிலர் கணியூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடனடியாக மடத்துக்குளம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து பெரும் அசம்பாவிதம் நடப்பதை தடுத்து நிறுத்தி தீயை அணைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலும் சிலர் கூறுகையில், காரத்தொழுவு பகுதியில் உள்ள பழைய ஆயக்கட்டு ராஜா வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படாமல் இருக்கிறது. கணியூர் அணையாத்தம் பகுதியிலிருந்து காரத்தொழுவு அடுத்துள்ள முள்ளங்கி வலசு வரை இந்த வாய்க்கால் பகுதியை சரியாக தூர்வாரப்படவில்லை. வாய்க்கால் ஓரத்தில் இருபுறமும் அடர்ந்த முட்புதர்களை அப்புறப்படுத்தாமல் நீர்வளத்துறை அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகின்றனர். காரத்தொழுவு கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்களில் நெல், கரும்பு, மக்காச்சோளம், வாழை, தென்னை, பயறு வகைகள் போன்ற பல்வேறு விவசாயங்கள் செய்யப்படும் பகுதியாகும். பழைய ஆயக்கட்டு ராஜ வாய்க்கால் தண்ணீரை முக்கியமாக ஆதாரமாக கொண்டு விளங்குகிறது. வாய்க்காலை பராமரிப்பு செய்யவும் தூர்வாரவும் பராமரிப்பு செய்யவும் அரசு நிதியை வழங்கியுள்ளது. அரசு அதனை முறையாக பயன்படுத்த தவறியதோடு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வாய்க்கால் முறையாக சீரமைக்காமல் இருப்பதாக அப்பகுதியினர் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். வாய்க்கால் கரையோரங்களில் நாணல் புதர்கள், முட்புதர்கள் அதிகமாக உள்ளதால் நெல் மூட்டைகளை எடுத்து செல்லும் பகுதிகளுக்கு வாகனங்கள் செல்வதற்கு பெரும் இடையூறாக இருக்கிறது. இது சம்பந்தமாக மடத்துக்குளம் நீர்வளத்துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதனை விவசாயிகள் பலமுறை கோரிக்கையாக முன்வைத்தும் அதனை கவனத்தில் எடுத்துக்கொள்ள நீர்வளத்துறை அதிகாரிகள் மறுப்பு தெரிவிப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.